அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் வாழக்கூடிய இந்த தேசத்தை பாசிச ஆட்சியாளர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். முஸ்லீம்களை குறிவைத்தே தங்களுடைய ஒவ்வொரு செயல்பாட்டையும் அவர்கள் அமைத்து கொண்டும் இருக்கிறார். முஸ்லீம்களுடைய குடியுரிமையை பறிப்பது, முஸ்லீம்களுடைய வழிபாட்டு உரிமையை பறிப்பது, முஸ்லீம்களுடைய உணவு உரிமையை பறிப்பது, முஸ்லீம்களுடைய ஆடை உரிமையை பறிப்பது என்று உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒரு வேலையை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருந்தார்கள். அதில் அவர்கள் கையில் எடுத்தது வக்ஃபு திருத்த சட்டம். இந்த சட்டத்தின் மூலமாக இஸ்லாமியருடைய வழிபாட்டு தலங்களை எல்லாம் பறிக்கக்கூடிய, கொள்ளைப்புறமாக பறிக்கக்கூடிய ஒரு வேலையை நாம் அரங்கேற்றி விடலாம் என்ற ஒரு நிலையில் கடுமையான எதிர்ப்புகள் இருக்கின்ற போது கூட சட்ட அவர்கள் பாராளுமன்றத்தில் இந்த சட்டத்தை கொண்டு வருகின்றார்கள். கொண்டு வரக்கூடிய அந்த நேரத்திலேயே எதிர்கட்சிகள் கடுமையாக எதிர்க்கிறாங்க. இது ஒரு அநியாயமான சட்டம், இது ஒரு அக்கிரமமான ஒரு சட்டம், இதை எப்படி நீங்கள் கொண்டு வருகின்றீர்கள் என்று கடுமையான எதிர்ப்பை தெரிவித்த பிறகு அது கூட்டு பாராளுமன்ற குழுக்கு அந்த நேரத்தில் பாஸ் ஆகுது. இந்த கூட்டு பாராளுமன்ற குழு இந்தியா முழுக்க பயணம் செய்து நாங்கள் ஆய்வு செய்கிறோம் என்ற பேரில் ஆய்வு நடத்துவதற்காக பல பகுதிகளுக்கு சென்றார்கள். போன எல்லா இடங்களிலும் எதிர்ப்புகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வக்ஃபு திருத்த சட்டம் என்பது அநியாயமானது, அக்கிரமமானது என்ற அந்த எதிர்ப்பை பதிவு செய்த பிறகு கூட பாராளுமன்றத்தில் மீண்டும் அதை சட்டமாக்கக்கூடிய முயற்சியை ஆளக்கூடிய பாசிச பாஜக கையில் எடுத்து இப்போ கடுமையான எதிர்ப்பு, நிறைய விவாதங்கள் என்று, அதாவது இந்த நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எவ்வளோ தீர்வு காண வேண்டிய விஷயங்களை எல்லாம் தூக்கி ஓரம் போட்டுட்டு முஸ்லீம்களை வந்து வம்புக்கிழுக்கிறது, முஸ்லீம்களை வந்து கொத்தடிமைகளை ஆக்கிறது, முஸ்லீம்களை இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்க வேண்டும் என்ற சிந்தனையில் நள்ளிரவு மூன்று மணி வரைக்கும் அதில் விவாதம் நடத்தி அதை சட்டமாகவும் ஆக்கிவிட்டார்கள். அதற்கு பிறகு நாம் அந்த சட்டத்தை எதிர்த்து முஸ்லீம்கள் களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். இது சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தில் வழக்காக தொடுக்கப்பட்டு பல்வேறு அரசியல் கட்சிகள், பல்வேறு அமைப்புகள் சேர்ந்து அந்த வழக்கை நடத்தும் போது இரண்டு நாட்கள் அந்த வழக்கு வந்தது. அதில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நடந்து கொண்ட விதம் என்பது நமக்கு நாட்டில் நீதியே கிடைக்காது என்ற ஒரு நிலையில் இருந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன ஆறுதலை ஏற்படுத்தியிருக்கிறது. அவங்க பேசுகிற அந்த பேச்சுகள், எடுக்க வைத்த வாதங்களுக்கு அவங்க சொன்ன அந்த பதில்களை எல்லாம் பார்க்கின்ற போது இந்த நாட்டிலே சட்டத்தின் மூலமாக நாம் போராடினோம் என்று சொன்னார். இரண்டாயிரம் ஆண்டுகள் ஒடுக்கப்பட்டிருந்த ஒரு சமுதாயத்தை தூக்கி நிறுத்துவதற்காக அம்பேத்கர் அவர்கள் எப்படி சட்டத்தை பயன்படுத்தினாரோ அதே போன்ற சட்டத்தை பயன்படுத்தினோம் என்று சொன்னால் இந்த அடக்குமுறை ஆட்சியாளர்கள், இந்த பாசிச சிந்தனையாளர்களுக்கு ஒரு முடிவு கட்ட முடியும் என்பதை இன்று அந்த ரெண்டு நாள் நடந்த அந்த விவாதங்கள் நமக்கு உணர்த்தி இருக்கிறது. பாராளுமன்றத்திலே சட்டத்தை இயற்றிவிட்டோம், இது போல் அதை இதுக்கு மேல் அதை யாரும் எதுவுமே கை வைக்க முடியாது என்ற அந்த நிலையிலே உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அந்த சட்டத்திற்கு இடைக்கால தடை, நீங்க எந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறீர்களோ அந்த சட்டத்தில் இரண்டு சரத்தை மட்டும் அவங்க எடுத்து அதற்கு இடைக்கால தடை என்ற ஒரு தடையை விதித்திருக்கிறார். அதாவது எல்லா அந்த இருந்த இதுக்கு முன்னாடி இருந்த அந்த வக்ஃபு கவுன்சிலில் முஸ்லீம்கள் மட்டுமே உறுப்பினராக இருந்த அந்த சூழ்நிலையில முஸ்லீம் அல்லாதவர்கள் ரெண்டு பேரை கொண்டு வரலான்ற அந்த சட்ட திருத்தம் நிறைய சட்ட திருத்தம் பண்ணாங்க. அதுல ஒண்ணு என்னன்னாக்கா, முஸ்லீம் அல்லாதவர்களையும் உள்ள நுழைக்க போறேன்னா நீதிபதிகளிடத்துல வாதம் வைக்கப்படுகிறது. நீதிபதிகளே கேட்கிறாங்க, திருப்பதி தேவஸ்தானத்தில் ஒரு முஸ்லீமை வைத்தால் அது சட்டமாக்கினாக்கா அது ஒத்துக்கொள்ள முடியுமா, அது ஏற்றுக்கொள்ள முடியுமா என்ற மாதிரியான ஒரு கேள்விகள், ஒரு விவாதம் எழுப்பப்பட்டிருக்கிறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு நல்ல நிலையை நோக்கி போகக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. இந்த நேரத்தில் நம்ம சமுதாயத்திற்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், அடக்குமுறை ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள். தங்களுடைய நூறாண்டு கால பிரச்சாரத்தில் பல விஷயங்களை அவர்கள் சாதித்து முடித்திருக்கிறார்கள். அடுத்த கட்டங்களை நோக்கி அவர்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு பகுதிகளிலும் தங்களுடைய பாசிச சிந்தனை விதைக்கப்பட வேண்டும் என்ற அந்த பயணத்திலே அவர்கள் தொடர்ச்சியாக எந்த ஒரு தொய்வும் இல்லாமல் அவங்களுடைய பயணம் நீண்டு கொண்டே இருக்கிறது. அதை எதிர்த்து களத்தில் நிற்கக்கூடிய முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாம் நாம் விழிப்புணர்வு பெறணும். முக்கியமான தருணம் இது. இந்த நேரத்தில் கூட நம்ம ஒரு போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடக்கின்ற போது ஐந்து சதவீத முஸ்லீம்கள் கூட களத்திற்கு வரவில்லை என்று சொன்னால், தொண்ணூத்தி ஐந்து சதவீத முஸ்லீம்கள் இன்றும் நாம தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தது என்று சொன்னால் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு நிலை, சட்டத்தில் கையில் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. சட்டப்படிப்புகளுக்கு முஸ்லீம்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய இந்த ஜும்மா உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر الله أكبر.